வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்துகொள்வோம். பள்ளி மாணவர்களும் தன்னம்பிக்கையும். பள்ளிக்கூடம் ஒன்றினால் பெற்றோருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் ஒன்று இங்கு தருகிறேன். அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கான பரீட்சை விரைவில் ஆரம்பமாக உள்ளது. பிள்ளைகள் சிறப்பாக பரீட்சையை எழுத வேண்டும் என்பதில் ஆர்வமாயிருப்பீர்கள் என நம்புகின்றோம். எனினும் இந்த விஷயங்களையும் கவனத்திற்கொள்ளுமாறு பணிவாய் கேட்டுக்கொள்ளுகிறோம். பரீட்சையில் வெற்றி பெறாத மாணவர்களில் ஒரு கலைஞன் இருப்பான். அவனுக்கு கணிதம் தேவைப்படாது. அங்கே ஒரு தொழில் அதிபர் இருப்பார். அவனுக்கு வரலாறு இலக்கியம் முக்கியம் இல்லை. ஒரு இசைஞானி இருப்பான். அவனுக்கு இரசாயனவியல் அவசியமிராது. ஒரு விளையாட்டு வீரன் இருப்பான். அவனது உடல் நலனே முக்கியமன்றி பௌதிகவியல் புள்ளி முக்கியமில்லை. பரீட்சையில் அதிக மதிப்பெண் எடுத்தால் சிறந்த பிள்ளை, எடுக்காவிட்டால் தரம் குறைந்த மாணவன் என்று. தயவு செய்து அவர்களது தன்னம்பிக்கை ஒருபோதும் பறித்து விடாதீர்கள். அவர்களுக்கு சொல்லுங்கள், இது வெறும் ஒரு பரீட்சை மட்டுமே என்று. நீ வாழ்க்கையில் வெற்றி கொள்ள இதைவிட பெரிய சவால்கள் நிறைய உள்ளன. உன் மீதுள்ள என் அன்பு நீ பரீட்சையில் எடுக்கும் மதிப்பெண்ணை வைத்து தீர்மானிப்பது இல்லை. என்றும் நீ என் பிள்ளை, என் உயிர் இப்படி சொல்லி பாருங்கள். பரீட்சையில் வெல்லாத உங்கள் பிள்ளை ஒரு நாள் உலகை வெல்லுவான். வெறுமனே ஒரு பரீட்சை, அதன் மதிப்பெண் உங்கள் பிள்ளைகளின் கனவை, திறமைகளை அழித்துவிடக்கூடாது. மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், சட்டத்தரணிகள், கணக்காளர்கள் மட்டுமே உலகிலே சிறந்தவர்கள், மகிழ்ச்சியாயிருப்பார்கள் என தயவு செய்து நினைக்காதீர்கள். முயற்சி எடுத்தால் எல்லோரும் நன்ன நல்ல இடத்துக்கு போகலாம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.